தொடர்ந்து அனுபவிப்போம் திருச்சந்த விருத்தம். இப்பொழுது தொண்ணூற்றி ஆறாவது பாசுரம். வரம்பிலாத மாயை மாய வையமேழும் மெய்மையே, வரம்பில் ஊழியேத்திலும் வரம்பிலாத கீர்த்தியாய், வரம்பிலாத பல்பிறப்பு அறுத்து வந்து நின் கழல் பொருந்துமா திருந்தனி வரம் செய் புண்டரீகனே. வரம்பிலாத மாயை மாய, வரம்பில்லாத லீலைகளை செய்கின்ற மாயனே, அதான் அர்த்தம். வரம்பிலாத மாயை மாய வையமேழும் மென்மை மெய்மையே, இந்த ஏழு உலகத்தில் இருப்பவர்களும் மெய்மையே உண்மையாகவே வரம்பில் ஊழி ஏத்தினும், ஊழிதோர் ஊழி ஏத்தி அப்படின்னு புரிஞ்சுவாங்க. வரம்பில்லாத வருகின்ற ஊழிகளிலெல்லாம் ஏழு உலகத்தில் இருப்பவர்களும் உண்மையிலே உண்மை ஏத்தி கொண்டு உண்மை புகழ்ந்து கொண்டிருந்தாலும் போராது. வரம்பில்லாத கீர்த்தியாய், எவ்வளவு புகழ்ந்தாலும் போராது. வரம்பில்லாதன இவர்கள் சொல்வதற்கெல்லாம் தாண்டி இருக்கு அவனுடைய புகழ்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த லைன் த்ரீ படிக்கிறேன். வரம்பிலாத மாயை மாய வையமேழும் மெய்மையே, வரம்பில் ஊழி ஏத்திலும் வரம்பிலாத கீர்த்தியாய், வரம்பிலாத பல்பிறப்பு அறுத்து வந்து நின் கழல். பிரித்து பல பிறவிகளை மறுத்து உன்னுடைய திருவடிகளில் திருவுடைய திருவடிகள் பொருந்துமா திருந்தனி, நின்கழல் பொருந்துமா, உன்னுடைய திருவடிகள் என்மேல் பொருந்துமாறு திருந்தனி அருளி செய்ய வேண்டும், ஏற்பாடு செய்ய வேண்டும். அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? வரம்பிலாத பல்பிறப்பு அறுத்து வந்து நின் கழல் பொருந்துமா திருந்தனி, நான் பிறவிகளையெல்லாம் அழித்து உன்னுடைய பாதம் என் மீது பொருந்துமாறு நீ ஏற்பாடு செய்ய வேண்டும். திருந்தனி ஏற்பாடு, ஸ்ரஜாமின்னு சொல்லுவார் பகவத்கீதையில கிருஷ்ணன். ஏற்பாடு செய்கிறேன், சரி செய்கிறேன் அப்படிங்கிற அர்த்தம் கூட இங்கே வச்சுக்கலாம். திருந்தனி பரம் செய் புண்டரீகன், அது மாதிரி திருந்தும்படியாக ஏற்பாடாகும்படியாக நீ எனக்கு வரம் தர வேண்டும். சேர்ந்து பிடிக்கலாமா? வரம்பிலாத மாயை மாய வையமேழும் மெய்மையே, வரம்பில் ஊழி ஏத்திலும் வரம்பிலாத கீர்த்தியாய், வரம்பிலாத பல்பிறப்பு அறுத்து வந்து நின்கழல் பொருந்துமா திருந்தனி வரம் செய் புண்டரீகனே.
வெய்ய ஆழி சங்கு தேண்டு வில்லும் வாளும் ஏந்து சீர் கைய செய்ய போதில் மாது சேரும் மார்பநாதனே. ஐயிலாத ஆக்கை நோய் அறுத்து வந்து நின்னடைந்து உய்வதோர் உபாயம் நீ எனக்கு நல்க வேண்டுமே. வெய்ய வாழி வெப்பத்தை கக்கி கொண்டிருக்கும் சக்கராயுதம் புரிஞ்சுக்கோங்க. வெய்ய ஆழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்து இவைகளெல்லாம் ஏந்தி கொண்டிருக்கும் சீர்கைய பெருமையை உடைய கைகளை உடையவனே, அப்புஜங்களை உடையவனே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. வெய்ய வாழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்து சீர் கைய செய்ய போதில் மாது சேரும் மார்ப நாதனே. செய்ய போது அழகான மலரில் இருக்கும் லக்ஷ்மி பிராட்டி சேரும் மார்பை உடையவனே நாதனே, என்னுடைய நாதனே அப்படின்னு அர்த்தம். புரியுது உங்களுக்கு? வெய்ய வாழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்து சீர் கைய செய்ய போதில் மாது சேரும் மார்பநாதனே. ஐயிலாய ஆக்கை நோய் அறுத்து வந்து நின்னடைந்து. ஐயிலாய எலும்பு சதையினாலான சதையினாலான மாமிசத்தினாலான அர்த்தம். ஐயிலாய ஆக்கை நோய் இந்த உடல் அது சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாவற்றையும் அறுத்து வந்து நின்னடைந்து இந்த பிறவிகளை ஒழித்து முன்ன சொன்ன மாதிரி தான் உய்வதோர் உபாயம் நீ எனக்கு நல்க வேண்டுமே. நான் உஜ்ஜீவிக்கும்படியான ஒரு உபாயத்தை நீ எனக்கு அருளி செய்ய வேண்டும். சேர்ந்து படிக்கலாமா? வெய்ய வாழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்து சீர் கைய செய்ய போதில் மாது சேருமார்பநாதனே. ஐயிலாய அக்கை நோய் அறுத்து வந்து நின்னடைந்து உய்வதோர் உபாயம் நீ எனக்கு நல்க வேண்டுமே. மரம் துறந்து வஞ்சம் மாற்றி ஐம்புலன்களாசையும் துறந்து நின் கண் ஆசையே தொடர்ந்து நின்ற நாயினேன். பிறந்திறந்து பேரிடர் சுழிற்கண் நின்று நீங்குமா மறந்திடாது மற்றெனக்கு மாய நல்க வேண்டுமே. மரம் துறந்து மரம் மரம் துறந்துன்னா தர்மத்திற்கு அதர்மமான காரியங்களை விட்டொழித்து, கோபத்தை விட்டொழித்து, நமக்கு இந்த அதர்ம செய்வதை அதர்மம் செய்வதை செய்வதற்கு தூண்டுபவைகளை விட்டு விட்டுன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. மரம் துறந்து வஞ்சம் மாற்றி, வஞ்சனஞ்சத்தை மாற்றி, ஐம்புலன்களாசையும் துறந்து, அர்த்தம் புரிய புரியுது உங்களுக்கு? மரம் துறந்து வஞ்சம் மாற்றி ஐம்புலன்கள் ஆசையும் துறந்து நின் கண் ஆசையே தொடர்ந்து நின்ற நாயினேன். உன்கள் இதெல்லாம் இந்த ஆசையெல்லாம் விட்டுவிட்டு நின் கண்ணா உன்னிடத்திலே ஆசையை தொடர்ந்து வைத்து கொண்டிருந்த நான் நாயினே, நாயை போன்றவன். இதை சேர்ந்து படிக்கலாமா? சேர்ந்து படிக்கலாம் இல்லை, முதல்ல என்ன திருப்பி படிக்கிறேன் இன்னொரு தரம். மரம் துறந்து வஞ்சம் மாற்றி ஐம்புலன்கள் ஆசையும் துறந்து நின் கண் ஆசையே தொடர்ந்து நின்ற நாயினேன். பிறந்திறந்து பேரிடர் சுழிற்கண் நின்று நீங்குமா. பிறத்தல் இறத்தல் அப்படிங்கிற இந்த சுழி, இந்த சர்க்கிள் நம்ம சொல்கிறோம்ல, இந்த இந்த வளையம், இந்த வட்டத்திலேருந்து அதான் அர்த்தம். இந்த சுழிற்கண் நின்று, இந்த வட்டத்திலிருந்து பிறத்தல் இறத்தல் என்கிற மாறி மாறி வந்து வந்து கொண்டிருக்கும் இந்த பேரிடர் சுழியிலிருந்து நீங்குமா, நீங்குமாறு, நீங்கும், நீங்குமானா நீங்குமாறுன்னு அர்த்தம் புரியுங்க, நீங்கும் வழின்னு அர்த்தம் புரியுங்க. பிறந்திறந்து பேரிடர் சுழிற்கண்ணென்று நீங்குமா மறந்திடாது மற்றனக்கு மாய நல்க வேண்டுமே. நீ ஞாபகமா எனக்கு மாய மாய மாயங்கள் செய்பவனே எனக்கு அருளி செய்ய வேண்டும். மற்ற எனக்கு நான் அவ்வளோ நல்லவன் இல்லை, அதில் இருந்தாலும் எனக்கு பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கோசரம் மற்ற எனக்குன்னு போட்டிருக்காரு போல இருக்கு. புரிஞ்சுதா? மறந்திடாது மற்றனக்கு மாய நல்க வேண்டுமே. படிக்கலாமா? மரம் துறந்து வஞ்சம் மாற்றி ஐம்புலன்களாசையும் துறந்து நின் கண்ணாசையே தொடர்ந்து நின்ற நாயினேன். பிறந்திறந்து பேரிடர் சுழிற்கண் நின்று நீங்குமா மறந்திடாது மற்றனக்கு மாய நல்க வேண்டுமே. காட்டினான் செய்வல் வினை பயந்தனால் மனந்தனை நாட்டி வைத்து நல்ல அல்ல செய்ய எண்ணினார் என கேட்டதன்றி என்னதாவி பின்னை கேள்வ நின்னொடும் பூட்டி வைத்த என்னை நின்னுள் நீக்கல் பூவை வண்டனே. காட்டினான் செய் காட்டினான் காட்டினான் செய் வல்வினை, நான் செய்த வல்வினைகளையெல்லாம் எடுத்து காட்டி, யாரு யமதூரர்கள் யமதூதர்கள் பண்றாங்க. காட்டினான் செய்வல்வினை பயந்தனால் மனத்தினை நாட்டி வைத்து நல்ல அல்ல செய்ய எண்ணினார் என, இந்த செய்வினைகள் நான் செய்த தீய வினைகளினால் ஏற்பட்ட பயன்கள் என்ன என்பதை மனந்தனம் மனந்தனை நாட்டி எனக்கு புரியும்படியாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு நல்ல அல்ல நல்ல அல்ல நல்ல தீய காரியங்களை நல்லது அல்லாது அப்படிங்கிறத அப்படி இருக்கார். நல்ல அல்ல செய்ய எண்ணினார் என, எனக்கு நல்லது அல்ல நல்லது அல்லாதவைகளை செய்வதற்காக எண்ணினார் என்று கேட்டது அன்றி, நான் கேட்டேன் அன்றி ஆதலால் அப்படின்னு அர்த்தம் புரியும். அதனால எனக்கு பயம் வந்துருச்சு. திருப்பி படிக்கிறேன். காட்டி நான் செய்வல் வினை பயந்தனால் மனந்தனை நாட்டி வைத்து நல்ல அல்ல செய்ய எண்ணினார் என கேட்டதன்றி கேட்டேன். அதனால என்னதாவி பின்னை கேள்வ நின்னோடும், பின்னை கேள்வ நப்பின்னையின் கேள்வனே, என்னுடைய ஆவியை நின்னோடும் பூட்டி வைத்து பூட்டி வைத்த என்னை நின்னுள் நீக்கல் பூவை வண்ணனே. என்னுடைய ஆவியை உன்னோடு பூட்டி வைத்திருக்கிறேன், வைத்திருக்கிற என்னை நீ என்ன பண்ண, நின்னுள் உன்னிடமிருந்து நீக்கல் பூவை வண்ணனே, நீ கேள் அப்படிங்கிறத நீக்கல்னு எழுதியிருக்கார். உன்னிடமிருந்து என்னை பிரிக்காதே, என்னுடைய ஆவியை உன்னிடமிருந்து பிரிக்காதேங்கிறக்க நின்னுள் நீக்கல் பூவை வண்ணனே, காயாம்பூ வண்ணம் நீல நீல வண்ணம் சுவாமின்னு சேர்ந்து படிக்கலாமா? காட்டி நான் செய்வல் வினை பயந்தனால் மதந்தனை நாட்டி வைத்து நல்ல அல்ல செய்ய எண்ணினார் என கேட்டதன்றி என்னதாவி பின்னை கேள்வ நின்னொடும் பூட்டி வைத்த என்னை நின்னுள் நீக்கல் பூவை வண்டனே. பிறப்பினோடு பேரிடச் சுழிற்கண் நின்றும் நீங்குமகுது இறப்பு வைத்த ஞான நீசரை கரை கொடேற்றுமா. பெறற்கரிய நின்ன பாத பத்தியான பாசனம் பெறற்கரிய மாயனை எனக்கு நல்க வேண்டுமே. பத்தியான பாசனம் பாசனம் எனக்கு நல்க வேண்டும். பத்தியான பாசனம்னா இங்க கப்பல், கரையேற்றும் கப்பல்ங்கிறத பாசனம்னு சொல்றார். பக்தியானது, பக்தி என்கிற அந்த கரையேற்றும் கப்பலை எனக்கு நல் நல்க வேண்டும். மேல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பிறப்பினோடு பேரிடச் சுழிற்கண் நின்றும் நீங்குமகுது. இந்த பிறவி இற பிறத்தல் இறத்தல் என்கிற இந்த பெரும் சுழியிலிருந்து காப்பாற்றும்படியாக நீங்கும்படியான அந்த உபாயங்களை அகு நீங்கும் அகுது, நீங்கும்படியான வழிகள். இறப்பு வைத்த, அதை மறந்து போய்விட்டார்கள். இறப்பு வைத்த ஞான நீசனை, இறப்பு வை அதை மறந்து மறந்து போன அறிவு குறைவானவர்கள். இறப்பு வைத்த ஞான நீ சரைக்கரை கொடா கொடையற்றுமா. அப்படியான மறந்து போன அறிவு கம்மியானவர்களையும் கரை கொடையற்றுமா, கரையேற்றும்படியான் கரையேற்றும்படி கரையேற்றுகின்ற வழியான கரையேற்றும் வழியான என்னது நின்ன பாத பத்தியான பாசனம். இது மாதிரியாக உலக விஷயங்களிலிருந்து விடுபட்டு நன்றாக உய்விக்கும்படியான வழியை மறந்து நின்ற அறிவு குறைவானவர்களையும் கரையேற்றும்படியான நின்ன பாத பத்தியான பாசனம். பெறற்கரிய பெறுவதற்கரிய உன்னுடைய பாதம் என்கிற பாதே பாதத்தின் மேல் பத்தியான பாசனம், பக்தி என்கிற அந்த கப்பலை, கரையேற்றும் கப்பலை பெறற்கரிய மாயனே, பெறுவதற்கரியான மாயங்களை உடையவனே எனக்கு நல்க வேண்டுமே. புரியுறதுன்னு நினைக்கிறேன். பிறப் சேர்ந்து படிக்கலாம். பிறப்பினோடு பேரிடச் சுழிற்கண் நின்றும் நீங்கும் அகுது இறப்பு வைத்த ஞான நீசரை கரை கொடேற்றுமா. பெறற்கரிய நின்ன பாத பத்தியான பாசனம் பெறற்கரிய மாயனே எனக்கு நல்க வேண்டுமே.